கர்மம் என்ன ஆக போதோ?
ஹலோ பிரதர், ஒரு கட்டு பூமாருக்கு பீடி கிடைக்குமா? பூமாருக்கு பீடி ஒரு கட்டு.
போமாட்டியா?
என்னென்ன பீடி கட்டா போச்சுடுறீங்க?
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
அண்ணே ஒரு பீடியாச்சும் கொடுங்கண்ணே.
காசு இருக்கா?
இல்ல இல்ல, இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா, போய் தொலைங்களேன்டா.
அண்ணே அந்த எச்சு பீடியாச்சும் கொடுங்கண்ணே.
ஏய் போறியா? நெத்தியில புட்டு வச்சுடவா?
அண்ணே போயிடுறேன் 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 போயிடுறேன்.
போடா போ. போறேன் நிக்கிற
நின்னுட்டு போக முடியா? ஏயா
அண்ணே அண்ணே, ஏனே கத்துறீங்க? பயமா இருக்குல்ல. ஒரு குச்சி மிட்டாய் ரெண்டு குருவி ரொட்டியும் கொடுங்க.
டேய் யாருக்கு
எனக்கு தான்.
வாங்க. இன்னுமா இதுகளை திங்கிற?
ஆமாண்ணே, சின்ன வயசுல இருந்து பழகி போச்சுண்ணே. ம்
நான் யார் தெரியுதா?
ம் தெரியுதுண்ணே. நீங்க ஒரு பக்கம் சட்டையை கழட்டிட்டு நடக்கும்போதே பெரிய ரவுடியா இருப்பீங்க போல் இருக்கு.
ஆ அப்படித்தான் தெரிஞ்சுக்கிறேன். பையில சில்லற காசு எவ்வளவு வச்சிருக்க?
ஆ இருக்கு, ஊருக்கு போற அளவுக்கு வச்சிருக்கேண்ணே. ஆ
இருக்கா? ஒரு சிசர் பாக்கெட் ஒண்ணு வாங்க.
மினி சீசரானே.
ஃபில்டர் சிசர் போ போ வாங்கிட்டு போ.
அண்ணே, அண்ணன் எது கேட்டாலும் கொடுத்துருங்க, மீதி சில்லறைய நீங்களே வச்சுக்கோங்க. இனிமே அந்த ஊர் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேனே.
ஏய் இந்த ரொட்டியா வாங்கிட்டு போடா. டேய் அவன ஒரு ரொட்டி கூட திங்க விட மாட்டேன்டா. நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா.
ஏய் காசு கொடுத்து பொருள் வாங்கியிருக்கேன், தேவையில்லாம பேச.
டேய்
ஏய் உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்.
பாக்குறேன் பாக்குறேன். நில்றா மணி, நில்லு நில்றி.
போயா.
டேய்
ஏய் பொட்டி
வேலு மேல தெரு கீழ தெரு சேட்டையை காட்டிட்டு நம்ம தெருவுக்கு வந்திருக்கான். போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தான். இப்ப நம்ம சேட்டையை நாம காட்டுவோம்.
ஓகேடா, காட்டி.
யாரா அவன்? டேய் யாரா அவன்? டேய் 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 எவனா? டேய் டேய் யாரா அவன்? டேய் டேய்
கடையை உடைக்காதடா.
டேய் யாரா அவன்?
டேய் சங்க அறுத்துருவேன்.
யாரா அவன்?
பைய போடா போயிரு.
டேய் கைய விடியா. டேய் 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 இங்க பாரு, டேய் வல்லவன் ஒருவன் நான் தான்டா. டேய் அவன் அவன் குடும்பம் காணா போயிரும். அம்மா அம்மா டேய் இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போம்டா. டேய் பேசிக்கிட்டு போய் வாயில அறிவீங்களா? டேய் டேய் அளவாடா இருக்கே. டேய் டேய் வேணாம். டேய் டேய் வில்லங்கிட்ட விலைக்கு வாங்குறீங்க நல்லது இல்ல. டேய் எல்லாம் மீறி போறீங்களா? டேய் ஒவ்வொரு தோளுக்கு ஒரு தலை வரலாம்.
டேய் ஆஹா, எரியறாங்க. ஆனா எங்க இருந்து எரியறாங்க தெரியலையே. டேய் வேணாம்டா, வலிக்குதுடா. டேய் வலிக்குதுங்கறல. டேய் சாமி நிப்பாட்டுங்கிற என்ன ராஸ்கல். டேய் மறுபடியும் ஆரம்பிச்சா. டேய் ரெஸ்ட் கொடுங்கடா. டேய் குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா. டேய் என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். டேய் தலைவா இங்க பாருங்க, ஒரே சைஸா புடிச்சு வந்திருக்காங்க தலைவா. ஏதோ ஒரு ஊர்ல லாரியில லோடு ஏத்திட்டு வந்து எவ்வளவு எறிறாங்க தலைவா. என் மேல எப்படி எரிஞ்சாங்க தெரியுமா? இங்க வாங்க, அண்ணனை கேளுங்க. அண்ணன் எப்படி எரிஞ்சாங்க சொல்லுங்க.
இவன் வீண் அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
குருநாதா, ஏரியாக்காரங்களை காட்டி கொடுக்க மாட்டேங்கிறான். டேய் என் தலைவன் கையாலே உனக்கு சாவு இருக்குடா.
டேய் டேய்
டேய் நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா இப்ப எரிங்கடா. டேய் இப்ப எரி, இப்ப எரிங்கடி.
டேய் நிறுத்து. எவனும் தான் எரியலையே, சும்மா எரி எரின்னு கத்திக்கிட்டு இருக்க.
எரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கங்க, என்ன பண்றது?
எங்க பாருடா.
ஏய் வர்றா, கையில அருவாளை பாடுறா, அருவாளை பாடுறா. டேய் அவன் உயரத்து கொண்டாந்து இருக்காடா. வா வாடா வாடா.
டேய் சும்மா இருடா, பொறுமை.
டேய் இப்ப எரி. டேய் ஒருத்தருக்கு பிறந்திருந்தா இப்ப எரி.
குருநாதா, என்ன பாதி முஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
ஏய், ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது. நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.
குருநாதா, குருநாதா, ஆமா மனுஷனை அழிச்சிடும், அவசரப்படாதீங்க.
டேய் டேய், உன்னை உன்னை வெட்டி டேய் டேய்.
சொன்னா கேளு, சொன்னா கேளியா.